ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி வந்து இந்த யார் இந்த முயல் குட்டி, இந்த முயல் குட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் வந்து கலர் கோழி குஞ்சு வளர்த்துற மாதிரி எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து முயல் குட்டி வளர்த்துறாங்க. அது வந்து அம்மா வந்து இனியா, அப்பா வந்து இன்பா. அது மூணு குட்டி போட்டிருக்குது. அதுக்கு பாருங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு வாட்டர் பாட்டிலெல்லாம் அவங்க அந்த கூண்டில் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ வந்து அதை கொஞ்சம் நேரம் திறந்து விட்டுருவாங்க. சாயந்தரம் நேரம் நாலு மணி போல் திறந்து விட்டாங்கன்னா அது கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரீயாக விளையாடும். ஒரு ரெண்டு மணி நேரம் அது அது மாடி மேலே தான் அவங்க கூண்டு வச்சுருக்காங்க. இது அம்மா முயல் பாருங்கள், இறங்கி வர்றதுக்கு ரொம்ப தயங்குது. அது மூணு குட்டியும் பாருங்கள், அவங்க இறக்கி விடுவாங்க. ஒன்று ஒரு நேரம் இறங்கிரும், அப்படி இல்லைன்னா அவங்களே அதை எடுத்துகிட்டு வந்து வெளியே கீழே விட்டுருவாங்க மாடிப்படியிலேருந்து. இது பாருங்கள், மூணும் எவ்வளோ அழகாக விளையாடுது பாருங்கள். அம்மா முயலுக்கு வந்து கண் பிளாக் கலரில் இருக்கும். அப்பா முயல் வந்து பாருங்கள் சிகப்பு கலரில் இருக்கும் கண். அம்மா வந்து இனியா, அப்பா வந்து இன்பா. அது மூணு குட்டி போட்டிருக்கு பாருங்கள். ஒன்று பிளாக்கு ஒயிட்டு, இன்னொன்று வந்து சாம்பல் கலரும் ஒயிட்டும், இன்னொன்று வந்து பியூர் ஒயிட்டாக போட்டிருக்கு. இது வந்து கீரை வகை எல்லாமே சாப்பிடுமா. இதுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் கடலை புண்ணாக்கு, மக்காச்சோளம், அரிசி உமி, கோதுமை உமி இதெல்லாமே போடுவாங்களாம். அதை வந்து பவுடராக பண்ணி வச்சு சத்து மாவு மாதிரி அதுக்கு கொடுப்பாங்களாம். மேற்கொண்டு எல்லாமே கேரட்டு, முட்டைகோஸு இது எல்லாமே சாப்பிடுமா இந்த முயல்குட்டி. இது வந்து முயல் பண்ணையிலேருந்து வாங்கின்னு வந்து தான் வளர்த்துறாங்க. இப்போ கூட அந்த அம்மா முயல் வந்து கன்சீவாக இருக்குது. அது பாருங்கள், அது துள்ளி குதிச்சு போகிறது எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது பாருங்கள், அம்மா முயல் தண்ணி குடிக்குது பாருங்கள். அருகம்புல்லெல்லாம் சாப்பிடுது பாருங்களேன். அதுக்கு அருகம்புல்னா ரொம்ப பிடிக்குமா. இப்போ கூட முருங்கைக்கீரைலாம் வச்சுருக்காங்க அதுக்கு சாப்பிட்றதுக்கு. அவங்க வீட்டில் பப்ளி மாஸ் மரம் இருக்குது. இது அதிகமாக எங்கேயும் நான் பார்த்ததில்ல, அவங்க வீட்டில் இருக்குது. இது வந்து அவங்க நட்டு வைக்கலை, எதேச்சும் அதுவாக முளைச்சி வந்தது தானா செடி. அது பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய பால் மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த பப்ளி மாஸ். இது வந்து பழுக்கும் பொழுது உள்ளே வந்து நல்லா ரோஸ் கலரில் அந்த சதம் இருக்கும். நல்லாயிருக்கும் இந்த பழம் சாப்பிட்றதுக்கு. எங்களுக்கு கூட கொடுத்துருக்காங்க இந்த பழம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.